சார், இப்போ ஒரு ஏக்கருக்கு வேம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, பிளாக் பூஸ்டர் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, எப்படி கொடுத்தீங்க? அதில் ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூட்டை மகசூல் வந்துருந்துச்சு சார், எத்தனை கிலோ மூட்டையில் அது வந்துச்சு? போன தடவை நம்ம வேம் யூஸ் பண்ணப்ப எப்படி சார் ரிசல்ட்லாம் இருந்துச்சு? சார் வணக்கம். உங்கள் பேர் ப்ளஸ் வந்து உங்கள் ஊர், அதுக்கப்புறம் இப்போ என்ன பயிர் பண்ணியிருக்கீங்க அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
என் பேர் வீரமணி, திருவாரூர் மாவட்டம் பூவனூர் கிராமம்.
சரி சார். ம். Okay sir.
நான் வந்து கோ 51 நடவு செஞ்சுருக்கேன்.
சரி சார். இப்போ நாத்தங்காலில் பயிர் எத்தனை நாள் இருந்துச்சு சார்?
நாத்தங்கால கரெக்டாக 25ல் பறிக்க ஆரம்பித்தேன், 27ல் முடிச்சிட்டேன்.
சரி சார். Okay sir. இப்போ நடவு பண்ணி எத்தனை நாள் ஆகுது?
நடவு பண்ணி இன்னைக்கு 10வது நாள்.
10வது நாள். இப்போ அடி உரமா என்னென்ன சார் கொடுத்துருக்கீங்க?
அடி உரமாக வந்து யூரியா, ஆர்கானிக் டிஏபி, அதோட ஈரோஸ்
ம். ஆ. ஆர்கானிக் டிஏபினா என்ன டிஏபி கொடுத்தீங்க? இந்த நம்ம லோக்கலில் கிடைக்கிற ப்ரோமோ அதுவா இல்லை வேற அக்ஷயா?
அக்ஷயா அக்ஷயா இல்லை மூட்டை அக்ஷயான்ட்டு அக்ஷயா 50 கிலோ பேக்கேஜ், அது அதோட ஈரோஸ் கோல்டு களைக்கொல்லி சேர்த்து கொடுத்துருக்கேன்.
சரி, ஓகே. சரி சார். Okay sir. சரி சார். Okay okay. இப்போ நம்ம போன தடவை நம்ம வேம் யூஸ் பண்ணியிருந்தீங்க, அதனால தான் இந்த தடவை அப்படியே கண்டினியூவாக வந்துருந்தீங்க.
ஆமாம்,
போன தடவை நம்ம வேம் யூஸ் பண்ணப்ப எப்படி சார் ரிசல்ட்லாம் இருந்துச்சு?
வேம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா பச்சை, நல்லா பயிர் அடர்த்தியாக இருந்தது, நல்லா பச்சை கட்டி இருந்தது, பார்க்கறது நல்லா ஒரே ஈவனாக வந்துருந்தது.
சரி சார். ஓகே. ஆ
சார் நல்லா இருக்கு ரிசல்ட் அப்படின்னுட்டு திரும்ப இந்த நடையும் நம்ம கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு.
ஆ. சரி சார். சரி சார். இப்போ நம்ம போன தடவை வேம் கொடுத்தப்ப எவ்வளோ தூர் சார் மினிமம் கட்டியிருந்துச்சு, மேக்ஸிமம் எவ்வளோ போயிருந்துச்சு?
நமக்கு 30லேருந்து 35க்குள்ளே கட்டியிருந்தது.
நல்லா இருந்துச்சு தூர்.
30லேருந்து 35. சரி சார். போன தடவை நம்ம வந்து பிளாக் பூஸ்டர் வந்து நம்ம கம்மியாக கொடுத்தோம்னு நினைக்கிறேன். இந்த தடவை அதிகமாக கொடுத்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
போன தடவை ரொம்ப 7 பேக்கும் என்னமோ தான் மொத்தத்துக்குமே கொடுத்துருந்தோம்.
மொத்தத்தில் வந்து அரை கிலோ இதுக்கு கொடுத்தீங்க.
அரை கிலோ ரேஷியோவில் தான் கொடுத்துருந்தோம்.
ஆனால் என் மேலேயும் ஒரு சின்னது, நீங்கள் ரெண்டாவது நட இது பண்ணுங்க தூர், அப்போ வந்து நான் எடுக்கலை, எனக்கு இல்லை, அதை வந்து கொடுக்கல நான்.
ஆமாம் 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 சார். ம்.
அதனால தான் இந்த நட அதையும் கொடுப்போம்.
ஆ.
இப்போ ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் கரெக்டாக அப்படின்னு.
சரி சார். Okay sir. சரி சார். இப்போ எத்தனை நாள் ஆச்சு இப்போ வேம் கொடுத்து? இப்போ என்னைக்கு கொடுத்து?
இன்னைக்கு காலையில தான் கொடுத்தேன். இன்னைக்கு காலையில தான் கொடுத்தேன்.
இன்னைக்கு காலைல.
10ஆம் நாள் 8லேருந்து 10 நாளில் கொடுக்க சொன்னீங்க.
சரி சார். ம்.
இது ஆரம்பிச்ச நடவு வந்து 10ஆம் நாள் 8ல் முடிச்சிருக்கேன்.
சரி.
ஏன்னா 3 நாள் ஆச்சு நடவு முடிக்க இந்த ஏரியா.
ஆ. சரி சரி சரி.
அதில் 8லேருந்து 10 அந்த ரேஞ்ச் வச்சு அப்படியே இன்னைக்கு 10ஆம் நாள் கொடுத்துட்டேன்.
சரி சார். இப்போ ஒரு ஏக்கருக்கு வேம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, பிளாக் பூஸ்டர் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, எப்படி கொடுத்தீங்க அதில்?
அந்த நாட்டு எரு எடுத்து பார்த்தீங்களா உள்ள நாட்டு எரு வந்து ஒரு மாவுக்கு 3ன்னு ஒரு 10 அண்ணன் கூட ஒரு ஏக்கருக்கு எரு எடுத்துக்கிட்டேன்.
ஆ ஆமாம், கறந்துச்சு. சரி சார். ஆ.
எருவை நல்லா ஃபுல்லாக இது பண்ணிட்டு அதில் வந்து வேமு ஏக்கருக்கு வந்து ஒரு இது 16 பை, 16 ஏக்கருக்கும் 16 பை கொடுத்துருக்கேன்.
ம். ஆ. ஒரு பை. ஆ. சரி சார். ஆ.
பூஸ்ட் வந்து 10 கிலோ கொடுத்துருக்கேன் மொத்தமாக வந்துருது.
10 கிலோ மொத்தமாக வந்துருந்துச்சு. ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த நட போன நடையோட கொஞ்சம் முறையாக கொடுத்துருக்கேன்.
சரி சார். ஓகே.
என்ன போன நட வந்து வந்தது அப்படியே டக்குன்னு எல்லாத்தையும் அள்ளி மணல் கொஞ்சம் வச்சுட்டு அள்ளி வீசிட்டேன்.
ஆ ஆமாம். ம்.
இந்த நட அப்படி இல்லாமல் கரெக்டான நாளில் எரு கலந்து முறையாக கொடுத்துருக்கேன்.
ம். ஆ சரி சார். இப்போ மொத்தமாக 16 ஏக்கர் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாமே 851 எல்லாமே கை நடவு. சரி சார், ஓகே சார். இப்போ நம்மளோட சர்வீஸ் எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்குங்க. இது எந்த நேரத்தில் இருந்தாலும் நம்ம இது பண்ணோம்.
சரி. ம்.
நான் முதல்ல 18 ஏக்கர் கட்டிருந்தேன். அப்புறம் உடனே எனக்கு ஆல்டர் பண்ணி எனக்கு ஒரு 2 ஏக்கர் கம்மியாகுது.
ஆ சரி சரி சரி.
நாற்று டிமாண்ட் ஆயிடுச்சு. மழை உருட்டணும்னா நாற்று எடுக்கலாம். அப்புறம் சரி கொடுத்து வச்சோம்னா சரி 2 ஏக்கர் ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்ட்டு ஏதாவது வீடு பயிர் பண்ணிக்கோ அப்படின்ட்டு விட்டுட்டேன்.
ஆ ம். சரி சார்.
ஆனால் நம்ம கரெக்டான நேரத்துக்கு அனுப்பிச்சிடுறாங்க. சொன்ன அடுத்த நிமிஷம்.
சரி சார், ஓகே சார். ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூட்டை மகசூல் வந்துருந்துச்சு சார்? எத்தனை கிலோ மூட்டையில அது வந்துச்சு?
எனக்கு வந்து 60 கிலோ மூட்டையில் வந்து 13 மூட்டை பக்கமாக வந்தது.
13.
ஆனால் மழையினால கொஞ்சம் கம்மியாக கைக்கு வர்றது வந்து
ஆ சரி சார்.
சேதம் ஆயிடுச்சு.
ஆ பயிர் சாஞ்சிருச்சா சார்? இல்லை சாஞ்சு முளைச்சிருக்கு.
சாஞ்சி முளைச்சிடுச்சு நிறையா.
Okay sir. இந்த தடவை நம்ம வராமல் பார்த்துக்குவோம். நெக்ஸ்ட் டைம் பண்ணுறப்போ இப்போ அடுத்த சாகுபடி எப்போ சார் பண்ணுவீங்க? இது முடிச்சது.
அடுத்தது வந்து நம்ம
ஆகஸ்ட்
புரட்டாசியில் வந்து புரட்டாசி 20க்கெல்லாம் நட ஆரம்பிச்சிருவோம்.
சரி சார், ஓகே. அப்போ பண்ணுறப்ப நான் உங்களுக்கு கொஞ்சம் வேறு மெத்தட் நான் மாற்றி சொல்கிறேன்.
ஓகே
அதை தடவை இந்த தடவை அதை ஃபாலோ பண்ணுங்க.
சரி.
ஏன்னா இந்த தடவை நாற்று நடுறப்போ ஒழுங்காக நம்மளால கம்யூனிகேஷன் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஸோ அதனால இந்த தடவை நம்ம பண்ணுறப்போ உங்களுக்கு நாற்று நீங்கள் விடுறதுக்கு முன்னாடியே நம்ம கால் பண்ணிடுங்க. நடவு பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு உழவுல கொஞ்சம் நம்ம மாற்றுற மாதிரி நம்ம பண்ணிக்குவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஓகேங்களா? ஸோ அது பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு உங்களுக்கு ஆடுதுறை பக்கம்தான்.
ஆ
ஸோ நீங்கள் மண் பரிசோதனை நீங்கள் அங்கேயே கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா மண் பரிசோதனை எடுத்து கொடுத்துருவோம்.
ஓகே
நம்ம அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு உரத்தை வந்து நம்ம பார்த்து கொடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
இப்போ அடி உரம் தவிர்த்து இப்போ அடுத்த களை எப்போ சார் எடுக்க போறீங்க?
நவம்பர்.
களை வந்து அதிகமாக ஒன்றும் களைக்க வேலை இல்லை.
ம்.
களைக்கொல்லி பற்றதுனால அதனால ஒரே களையாக, அதாவது 25லேருந்து 30 நாளுக்குள்ள அதான் மிதிச்சு தான் லேடிஸ் வச்சு அப்படியே ஜனங்களை வச்சு இறக்கி அப்படியே ஃபுல்லாக மிதிச்சு விட்டுருவோம்.
ஓகே. தான் ஆ சரி சார், ஓகே.
ஏன்னா இது கோண விட்டு ஓட்ட முடியாது. ஒட்ட புட்டியாக இருந்தால் கோண விட்டு ஓட்டலாம்.
ஆ ஆமாம் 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 ஆமாம். இங்கே இந்த நம்ம ஏரியாலாம் கொண்டு வருது யாரும் பெருசாக பண்ண.
யாருமே இங்கே கோண விட்டுறே நிறைய பேருக்கு தெரியாது, யூஸ் பண்ணுறதே கிடையாது.
சரி, ஓகே சார், ஓகே.
இங்கே
இப்போ ஃபர்ஸ்ட் பூச்சிக்கொல்லி என்ன அடிப்பீங்க? ஆர்கானிக்கில் பூச்சிக்கொல்லி கொடுக்குறீங்களா இல்லை கெமிக்கலில் கொடுக்குறீங்களா?
இந்த கெமிக்கலில் தான் சொல்லியிருக்காரு வந்து ப்ரொபா சூப்பரும் அசபெட் பவுடரும் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்காரு.
பூச்சி. ஆ ஓகே ஓகே, கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
அது ரெண்டும் கொடுக்கணும்னு இருக்காரு.
சரி சார், ஓகே சார். இப்போ நம்ம பூ வர்றப்ப நம்ம கொடுக்குறத கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. இந்த தடவை நீங்கள் போன தடவை வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அதை நம்ம இந்த தடவை அதை சரி பண்ணிடலாம்.
கண்டிப்பாக போன நட வந்து ஆமாம் சரி
அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு உரம் மாற்றி அனுப்பி விட சொல்லிடுறேன்.
கண்டிப்பாக
ஸோ இந்த தடவை அதை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணி இப்போ நம்ம 13 மூட்டை எடுத்திருக்கோம் அப்படின்னா அதை டபுள் ஆக்குனா தான் நமக்கு ஒரு இது இருக்கும். 13 மூட்டை வந்திருக்குன்னா அதை 20வது நம்ம ஆக்கி காட்டணும். அப்படின்னா தான் நம்ம கம்பெனி உள்ள வர்றதுல ஒரு மதிப்பு இருக்கு. இப்போ நம்ம சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா சார்?
இல்லை பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு.
கண்டிப்பாக சார்.
ஆ
15 மூட்டை கண்டிஷனில் வந்துச்சு. அது
ஆ
ஐயா
மழையில பெஞ்சு நல்லா விளைச்சல சாஞ்சிடுச்சு.
சரி சரி.
அதில் நிறைய சேதம், முளைப்பு திறன் ஏற்பட்டு போச்சு அதில்.
ஆ
அப்போ முளைச்சதுனால வெயிட்டு கொஞ்சம் இது பண்ணும்போது வெயிட்டு ரொம்ப லோவாயிடுச்சு.
ஆ சரி சரி
நல்லா தான் இருந்துச்சு. 15 16 மூட்டை எங்களுடைய கணக்கு நல்லா இருந்துச்சு.
சரி சார், ஓகே.
ஆனால் குறைஞ்சிடுச்சு கொஞ்சம், அந்த சாஞ்சதுனால சாஞ்சிடுச்சு.
ஆ சரி சார், ஓகே சார். இப்போ தூர்லாம் எவ்வளோ சார் கட்டி வந்துச்சு இப்போ நீங்கள்?
அதுதான் சொன்னாங்களே 30 35 இது நல்லா இருந்துச்சு.
சரி, okay sir, okay sir, thanks sir.
அடப்பா நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நன்றி சார். நம்ம இதே மாதிரி நம்ம உங்களுக்கு அடிக்கடி ஃபீல்டு வைஸ்லாம் நம்ம பண்ணி தரோம். அதே மாதிரி இப்போ நம்ம வயலையுமே உள்ள போய் பார்ப்போம்.
சரி. ஆ
பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா உடனே நம்மளுக்கு கால் பண்ணிடுங்க. உடனே ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உங்களுக்கு மெடிசன் உடனே சொல்லி வரோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஆ
ரொம்ப நன்றி சார். Thank you sir.